வந்திருக்க பெரியவர்களுக்கும் தாய்மார்களுக்கும் எவ்வளவு படிச்சுட்டு படிப்பு சொல்லுற பள்ளிக்கூடத்துக்கு போனே கிடையாது ரெண்டாவது ஆடு போயிட்டேன் அதுக்கு அதுக்கப்புறம் மாநகராட்சியில் வேலை கிடைச்சது அங்கே போனேன் சரி அதை கொடுங்க இந்த பாண்டியன் வரலாறு இந்த புக்கை வந்து எங்கே பார்த்தேன் அப்படின்னா வருகை சின்ன திருவள்ள இருக்காப்புல வச்சிருக்காப்புல என்னைய புக்கு இவ்வளோ வச்சிருக்கேன் அப்படின்னு அப்போ கேட்கும்போது இந்த செந்தில் மன்னர் எழுதினாப்புல அதை தடை பண்ணிட்டாங்க ஜெயலலிதா அவர் கைது பண்ண இது மாதிரி அப்போ பேச்சு நடந்துச்சு அவன் பேசும்போது தான் தெரியும் செந்தில் மன்னர் திருநாளை வச்சுருந்தார் போராட்ட ரயில் மாதிரியில் எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்கார் எல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்போ அவரை வந்து தெரியாத தேவையே கிடையாது அவர் அந்த நேரத்தில் பாண்டியன் வரலாறு புக்கம் எழுதினதாக உண்மையிலே அவருக்கு நமக்கு கிடைச்ச பொக்கிஷம் ஆமா நமக்கு வந்து பெரிய பொக்கிஷம் தேர்ந்தோடு சமயத்தில் அந்த ஒரு புக்க வந்து இன்னொரு கிடையாது கிடையாது ஆனாலும் இவங்க உண்மையிலே செந்தி அம்மர் வந்து நம்ம வந்து நம்ம வந்து பாராட்டுற வந்து தேவதிலே நம்ம பாராட்ட கடவுப்பட்டு இப்படி ஒரு ஆயிரம் வருஷம் ஆனாலும் சரி இப்படி ஒரு நூல் வருவது

அவரவே கை பண்ண சொன்னா யாரு சசிகலா பார்த்து பாருவ தேவர் சமூகம் போற பொங்கி எழுது இப்படி ஒரு புக்கை எழுதிட்டேன் நம்ம வரலாறு ஓஞ்சி போச்சா அது வந்து உண்மையிலே வரையறுக்க வேண்டிய விஷயம் இதுல வந்து நம்ம பாதுகாக்க ஒரு ஒரு பொக்கிஷம் நான் வந்து எங்க போனாலும் துண்டூர் சிவ பூஜை தான் போவேன் அப்படி அங்க போனா போராடி நாள் போறது வேற ஏதாவது பெருந்தோடு கிடையாது ஒரு நாள் பிறப்பு ஒரு நாள் அறிவு அந்த ஒரு வாய்ப்பு ஆண்டவன் முறையில நம்மள ஒரு மாதிரி ஓட்டிக்கிட்டு இருக்காங்க அதனால போய் நின்று வசூல் பண்ண கிடையாது ஓட்டு சார் சொன்னாரு என்ன அப்படின்னா ஓட்டு வந்து உண்மையில் நம்ம ஆளு வந்து ஓட்டு போறதுக்கு லாய் இல்லை பணம் தான் லாய்க்கு உண்மையில சொல்லுறதுக்கு வருத்தமா இருக்கிறது எனக்கு அவரு எதுக்கு ஓட்டு போய் ஐசப்பாண்டி ஓட்டு போடணும் அவரை நம்ம எங்களுக்கு பையன் படிச்சு நெய்வுல இருக்கான் அவரு ஒரு பையன் தவறு ஒரு நான் அவரும் அவர் பையன் வரும் ஆதி ஹவுஸ்க்கு போறேன் எப்படி வெந்திக்கால வேலைக்கு விட்டாமோ பத்தின அப்படின்னு சொல்லி கேட்க அப்படி படிச்ச ஒரு பையன் வேலைக்கு அப்படி படிக்கணும் படிக்கணும் மக்கள்லாம் படிக்கணும் படிச்சாதான் சாலை படிச்சுக்கன்னு சொல்லு நம்ம ஆளுதான் வெட்டியா வேலைக்கு போற மாதிரி கோர்ட்டுகள் விளங்குமா போய் விளங்குமா தலைவரே நான் சொன்ன இந்த மாதிரி ஒரு நூறு வெளியிட விஷயம் வந்து எவ்வளவு பெரிய விஷயத்த வெளியிட்டிருக்கிற செஞ்சல் மலர் மக்களுக்கு பொக்கிசம் அப்படி ஒரு மனிதர் மாதிரி எல்லாருமே படிக்கிற சாருக்கு ஒரு ஆசிரியர் உண்மையில சொல்ல பெரிய பேராசிரியர் எவ்வளவு பெரிய விஷயம் அப்படி படிக்கணும் மக்களை வந்து நம்ம பிள்ளைகள் வந்து படிக்க வைக்க படிச்ச வச்சாதான் இன்னும் ஒரு காலங்கள் நம்ம சங்கதி தெய்வந்த மக்கள் பட்டி தொட்ட நாங்க ஊரெல்லாம் செருப்பு போட்டு நடக்க முடியாது தவிர நாலாறு ஏரியா எம்ம ஊர் பதினைஞ்சு வீடு தான் இருக்கு அவனுக்கு ஒரு அறுநூறு வீடு இருக்கான் அப்படிப்பட்ட ஊர்ல நானும் ஆடு கழிச்சு அந்த ஊர்ல செருப்பு தூக்கிட்டு பெருமை சொல்ல வேட்டி தூக்கிட்டு போவேன் அவன் சொல்லுவான் அடிங்க கிட்ட வருவான் வந்த செத்துருவான் இருந்த அதனால உண்மையே நம்ம மக்கள் வந்து படிக்க வைக்கிற பிள்ளைகளை அது வைக்கிறது பெரிய சிறந்தது ஏன்னா நம்ம அந்த படிப்பு என்னன்னு தெரிஞ்ச பேர் சொல்லு எல்லாருமே படிக்கணும் அதுவும் தேவந்த மக்கள் ஆலைகளும் என்ன சொல்லணும் படி அப்படிங்கணும் படிச்சாதான் ஏதாவது ஒரு இதுல நமக்கு வேலைக்கு போக முடியும் பேராசிரியர் சொல்ற சார் சொல்ல அதிகாரி இருந்திருக்காரு நானும் மாநாடு வேலை பார்த்து ரெண்டு ஹைகோர்ட்ல கேஸ் கிடக்கு அதே மாதிரி புக்கு ஒரு நீதிபதி இந்த தடையில அப்படி சொல்றது பெரிய மகிழ்ச்சி அடைஞ்சேன் அப்படி ஒரு புக்கு வந்து தடையில ஒரு நீதிபதி சொல்லி எவ்வளவு பெரிய விஷயம் அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் மக்கள் வந்து நம்ம இப்படி அறிவு சார்ந்த விஷயத்த வந்து சொல்லுங்க நம்ம மக்களுக்கு நல்லது கிடைக்கும் எல்லா பிள்ளைகளும் படிக்க அழைக்க அதான் எனக்கு ஒரு நம்மளோட வேண்டுகோள் என்ன பேச வைத்த வாய்ப்பு இருக்கு நன்றி